நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கைரேகை ஜோதிடத்தில் எவ்வாறு பணம் வரும், பணம் வரும் எவ்வாறு, அதான் தலைப்பு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது ஒரு நபருடைய கைரேகை. இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. இந்த கையை இப்படி பார்க்குறோம். பணம் வரும் அமைப்பை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. பணம் எப்படி வரும், ஒரு நபருக்கு பணம் எப்படி வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பணம் எப்படி வரும்னா நம்ம விதி ரேகை தான் பார்க்கணும். சனிமேடு, சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகை. ரெண்டு கையிலையுமே விதி ரேகை பாருங்க, கீழே இருந்து ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு புத்தி ரேகையோட போய் நின்று போயிருது. புத்தி ரேகையோட விதி ரேகை நின்று போச்சுன்னா 30 வயசோட பணம் நின்று போச்சு அப்படின்னு அர்த்தம். வருமானம் எப்படி வரும் சார் அவருக்கு? இங்கே கீழே பார்க்கணும். ஆயில் ரேகைக்கு கீழே சதுரம் இருக்கு இல்லையா, இது வந்து பூர்வீக இடம், பூர்வீக நிலம், ரெண்டு கையிலையுமே இருக்கு பூர்வீக நிலம். அதே மாதிரி இங்க பாருங்க, ரைட் ஹேண்ட்ல பாருங்க, இது சதுரமா இருக்கு. சதுரம்னாவே நிலம். நிலத்தின் மூலமாக இவருக்கு வருமானம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த ரேகை அமைப்பு ஒரு 3 மாசம் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் மாறலாம், கண்டிப்பாக மாறும். அதாவது நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள் கையில ரேகையா ஓடுது. இப்போதைக்கு இவருக்கு இந்த இருதய ரேகையை பாருங்க. இருதய ரேகை இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் உடல்நல பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ஆரோக்கிய ரேகை பாருங்க. ஆரோக்கிய ரேகை வந்ததுனால ஏதோ உடம்புல பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம பணம் எப்படி வரும்னா நிலம் மூலமாக, பூர்வீக இடம் நிலம் மூலமாக வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய ரேகை 50 வயசுக்கு மேல ஆரம்பிக்குது. 50 வயசுக்கு மேல பேர் புகழ் செல்வத்தோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் எவ்வாறு வரும்னாக்க விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகையை பார்த்துட்டு நிலம் இருக்கான்னு பார்க்கணும். நிலம் இங்கே இருக்கு பாருங்க, 2-3 கட்டம் இருக்கு, இங்கே கீழே இருக்கு. பூர்வீக நிலம் மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கையை பார்த்த உடனே கைரேகை ஜோதிடத்தில் பணம் வரும் எவ்வாறு அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துட்டோம். இது ஒரு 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 நபருடைய கைரேகை அமைப்பு. பணம் எப்படி வரும் அப்படின்னா விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகையை பார்த்த உடனே விதி ரேகை எவ்வளோ தூரம் வருது, இந்த புத்தி ரேகையோட 35 வயசு, அதுக்கப்புறம் நிலப்பணம் இருக்குது. நிலப்பணம் மூலமாக, பூர்வீக நிலம் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். 52 வயசுக்கு மேலே பேர் புகழ் செல்வம்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து 3 மாதத்துக்கு அப்புறம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நல குறைவு காரணமாக அவர் நிலபலம் மூலமாக வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம ஈஸியாக நம்ம கைரேகையை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்.